வாழ்வின் போராட்டங்களை போக்கும் தலம் பாண்டவர்கள் வணங்கிய பரமசிவன் கோவில். தேவார திருத்தலங்களில் ஒன்றானதும் சிவனார் ஆலகால விஷத்தை பருகிய போது உமையம்மை சிவனாரின் கழுத்தை தன் கரங்களால் அழுத்தி விஷத்தை தொண்டையிலேயே நிற்க செய்ததும், வனவாசத்தின் போது வழிபட்ட பஞ்ச பாண்டவர்களுக்கு சிவன் தரிசனம் தந்ததும், ஒரே தலத்தில் ஐந்து வெவ்வேறு பெயர்களுடன் கூடிய சிவமூர்த்தங்களை கொண்டதுமான சிறப்புகளை பெற்றது நாகப்பட்டினம் மாவட்டம் இலுப்பைப்பட்டி மங்களநாயகி சமேத நீலகண்டேஸ்வரர் திருக்கோயில். அமுதத்தை பெற விரும்பி தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்தனர். அது சமயம் முதலில் ஆலகால விஷம் வெளிப்பட இரு தரப்பினரும் அஞ்சி பின்வாங்கியதுடன் தங்கள் முயற்சியையும் கைவிட முனைந்தனர். அவர்களுக்கு ஏற்பட்ட பயத்தை போக்க விரும்பிய சிவபெருமான் அந்த விஷத்தை தன் கைகளால் எடுத்து பருகினார். பதறிப்போன உமையம்மை சிவனாரின் கழுத்தை தன் கரங்களால் அழுத்தி அவ்விஷத்தை தொண்டையிலேயே நிற்க செய்தார். விஷத்தை தாங்கிய அவரது கழுத்து பகுதி நீல நிறமாக இருந்தமையால் அவருக்கு நீலகண்டன் என்று பெயர் ஏற்பட்டது. பண்டைய சோழவள நாட்டில் மன்னியாற்றின் படிக்கரையில் இத்தலம் அமைந்திருந்ததால் பழமன்னி படிக்கரை என்றானது. இத்தல இறைவனை இந்திரன், சனி, பாண்டவர்கள், ரோமச முனிவர், அருணகிரிநாதர், சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். வனவாசத்தில் இருந்த பாண்டவர்கள் சிவபூஜை செய்ய விரும்பி சிவலிங்கத்தை தேடினர். எங்கு தேடியும் கிடைக்காமல் போக ரோமச முனிவரின் வழிகாட்டலில் ஒரு இலுப்பை மரத்தின் கீழ் அமர்ந்து இலுப்பை காயில் விளக்கேற்றி தங்கள் சிரமத்தை குறைத்துக் கொள்ளும்படி வழிபட்டு வந்தனர். அவர்கள் வேண்டுதலுக்கிணங்க பாண்டவர்கள் ஐந்து பேருக்கு இறைவன் தனித்தனியாக காட்சி தந்தார். தெற்கு பிரகாரத்தில் பீமன் பூஜித்த மகதீஸ்வரர் சன்னதியும், நகுலன் பூஜித்த பரமேஸ்வரர் சன்னதியும், தென்கிழக்கு மூலையில் திரௌபதி பூஜித்த வலம்புரி விநாயகர் சன்னதியும், மேற்கு பிரகாரத்தில் கிழக்கு பார்த்தவாறு அமுதகரவல்லி அம்பாள் சன்னதியும், அவரது சன்னதியின் இடதுபுறத்தில் வள்ளி தெய்வானை உடனுரை முருகப்பெருமானும், அடுத்து மகாலட்சுமி சன்னதியும் அமைந்துள்ளது. அமுதகரவல்லி அம்மாள் சன்னதி சுவாமி சன்னதியின் பின்புறம் இடம்பெற்றுள்ளது. வடகிழக்கு மூலையில் யாகசாலை மண்டபமும் தொடர்ந்து மதில் சுவரில் பைரவர், சூரியன், சனி ஆகிய மூவரையும் உள்ளடக்கிய சன்னதியும் அமைந்துள்ளது. இந்த சன்னதிக்கு முன்புறம் உள்ள மற்றொரு சிறிய சிவாலயத்தில் அர்ச்சுனன் பூஜித்த படிகரைநாதர் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். அவருக்கு நேரெதிரில் பலிபீடமும் நந்தியும் உள்ளன. சுவாமியின் இடதுபுறத்தில் மங்களநாயகி அம்பாள் தென்முகம் நோக்கியவாறு அருள்பாலிக்கிறார். படிகரைநாதர் சன்னதி கோட்டத்தில் நடன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அண்ணாமலையார், துர்க்கை ஆகியோரும் தனி சன்னதியில் சண்டிகேஸ்வரரும் வீற்றிருக்கின்றனர். படிகரைநாதர் சன்னதிக்கு வடபுறத்தில் சுப்பிரமணியர் சன்னதி மண்டபத்துடன் அமைந்துள்ளது. அருணகிரியாரால் பாடப்பட்ட முருகபெருமான் இவர். வைத்தீஸ்வரன் கோவில் திருப்பனந்தாள் பேருந்து மார்க்கத்தில் மணல்மேட்டில் இருந்து வடக்கில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இவ்வாலயம் அமைந்துள்ளது.